அனைவருக்கும் வணக்கம். இந்த விழாவினுடைய இறுதி கட்டத்தில் இருக்கிறோம். உணவருந்து வேளையும் நெருங்கி கொண்டிருக்கிறது. எல்லாம் வல்ல அருள்மிகு மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருவருளால் பருவகால தேர்வுகளில் வெற்றி பெற்றவர்களுக்கு சான்றிதழ் வழங்கும் விழாவும் புதுமுக மாணவர்களை வரவேற்கும் விழாவுமாக இந்த ஒப்பற்ற விழா இனிதே நடந்தேறியுள்ளது. இவ்விழாவினை ஏற்பாடு செய்து திறம்பட நடத்தி வெற்றி களிப்பில் இருக்கும் எங்கள் இயக்குனருக்கு நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த விழா இத்துணை சிறப்பாக நடந்திட அரங்கம் தந்தும் தன் பொன்னான நேரத்தை ஒதுக்கியும் தலைமை ஏற்று நடத்தி கொடுத்த மதுரை கல்லூரி முதல்வர் முனைவர் திரு ஜே சுரேஷார் அவர்களுக்கு இதயம் கனிந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஜோதிட கருத்துக்கள், ஆலோசனைகள் மற்றும் வழிகாட்டு நெறிகள், பரிந்துரைகள் போன்ற கருத்துக்களை அள்ளி தந்த ஜோதிட வல்லுநர்களான திரு பொன்னையா சுவாமி அவர்களுக்கும் திரு திண்டுக்கல் சின்னராஜ் அவர்களுக்கும் திரு என் ராம் அவர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். அவருடைய சிறப்பு விருந்தினர்கள் பேசிய பேச்செல்லாம் நீங்கள் கேட்டிருப்பீங்க. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருடைய நோக்கத்தில் நமக்கு வந்து கைடன்ஸ் கொடுத்துருக்குறாங்க. திரு என் ராம் அவருடைய கருத்தில் வந்து என்ன, how to நம்ம அதை டெலிவரி எப்படி பண்ணணும் நமக்கு தெரிந்திருக்கும். லட்சக்கணக்கான சுலோகங்களை படித்து அது மூளையில் ஏற்றி வச்சுருப்போம். அதை எவ்வாறு சொல்லுவது, வாக்கு பலிதம் ஏற்பட வேண்டும், அதை அந்த பக்குவமாக சொல்லணும். அதில் நான் நீங்கள் நல்லா கேட்டிருப்பீங்க, ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு டைப்பில் வருவாங்க. அந்த பயிற்சியை சொல்லிக் கொடுக்கறதுக்கு தான் நாங்கள் இருக்கிறோம். அதாவது ஜோதிட விதிகளையும் சொல்லிக் கொடுக்குறோம், பலன்களை எவ்வாறு பக்குவமாக சொல்லிக் கொடுப்பது அது அனுபவம் சொல்லிக் கொடுக்கும். கருத்து மட்டும் வரும், ஆனால் எப்படி டெலிவரி பண்ணுறது அது ஒவ்வொரு ஊர்லேயும் ஒரு மாதிரி இருக்கும். திருநெல்வேலியில் போய் நீங்கள் கேட்டிங்கன்னா அது ஒரு மாதிரி அந்த ஜோசியர் சொல்வார், அவங்க ஸ்லாங் வேறு மாதிரி இருக்கும். மதுரைக்கு ஒரு ஸ்லாங் இருக்கும். இதெல்லாம் பக்குவம். அந்த மக்களுடைய இதை நம்ம தெரிஞ்சிருக்கணும். அது ஐயா சென்ராஜ் சார் சொல்கிறத பற்றி உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். அவருடைய ஷார்ட்லாம் பார்த்தா மதுரை ஸ்லாங் அப்படியே பச்சிக்கிட்டு வரும். அப்படி சொன்னால் தான் அவங்களுக்கு புரியும். அதையும் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அவ்வாறு அரு அரும்பெரும் கருத்துக்கள் எல்லாம் உங்களுக்கு அள்ளி தெளித்திருக்கிறார்கள். பட்டம் பெற்று நீங்கள் வெளியேற சொல்ல செல்றவர்களுக்கு இது நல்ல உங்களுக்கு ஒரு டிப்ஸு. எப்படி நம்ம அங்கே போய் கடை விரிக்க போகிறோம், யார் வருவா, யார் யாரெல்லாம் வருவாங்க, ஒரு ஆள் சொல்லி இன்னொருத்தர் வருவார், நீ சொன்ன நான் போனேன், என்னப்பா ஒன்றுமே சரியில்லை அப்படின்ற கூடாது. வர்ற ஒவ்வொரு பார்ட்டியும் ஒரு நமக்கு அவர் நம்பிக்கை தர மாதிரி நம்ம வந்து கற்ற வித்தையை சொல்லணும். அவருக்கு கவலையில் வர்றார், ஆறுதல் சொல்லணும். அதுதான் பேராசிரியர் ராமசீனிவாசன் ஐயா சொன்னார், சமூக பொறுப்பு நமக்கு இருக்கிறது, சமூக பிரங்கை இருக்கிறது, இந்த தேசம் முன்னேறணும், இந்த சமூகத்தவர்கள் முன்னேற வேண்டும் என்று. அந்த கருத்து தான் நீங்களும் நல்லா புரிந்து கொள்ளுங்கள். திருமண பொருத்தம் பார்க்குறோம், பொதுவாக எல்லாம் ஜென்ரலாக சொல்லுவாங்க, திருமண பொருத்தம் பார்த்தோம் இப்போல்லாம் ஃபெயிலியர் ஆகுது சார் அப்படிம்பாங்க. ஏன் ஃபெயிலியர் ஆகுது? நமக்கு விதி தெரியாமையா, இல்லை மறந்துட்டோமா? அப்படி இல்லை. அந்த சொல்கிற விதங்களில் சில விதிகளை வந்து சில பொருத்தங்களை விட்டு கொடுப்போம். ராசி பொருத்தம், ராசி அதிபதி பொருத்தம், மிருக பொருத்தத்தை விட்டு கொடுத்துருவோம். ஏன் விட்டு கொடுக்கணும்?
அவங்க சொல் அதெல்லாம் பார்க்க முடியாது சார், பதினொன்றுக்கு ஏழு இருக்குல்ல, முக்கியமான பொருத்தத்தை மூணை விட்டு கொடுத்துட்டு நம்பர் கணிக்கல ஏழுன்னு சொல்லிட்டு திருமணத்தை நடத்தி வச்சா அதுக்கு நமக்கும் ஒரு பங்களிப்பு இருக்குது. நம்மளுடைய ஸ்டாண்டை தெளிவாக சொல்லணும். பிரபஞ்சம் நடக்கிறபடி நடந்தாலுமே நம்மளுடைய பங்களிப்பு நம்ம வித்தைகளை அழகாக சொல்லிக் கொடுக்கணும். திருமண பொருத்தமாக இத்தனை இருக்குது, அப்புறம் உங்கள் இஷ்டம். நம்ம தெளிவாக இருந்தால்தான் மக்கள் சரியான முடிவை எடுப்பார்கள். நீங்கள் அவங்கள வந்து பரவாயில்ல அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான்லாம் பொருத்தம் பார்க்காம கல்யாணம் பண்ணினேன், இப்போ நான் பணவா வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா அப்போ திருமண பொருத்தத்தில் வந்து நாட்டம் குறைந்து விடும். அப்போ அதில் தான் சமூக பொறுப்பு இருக்குங்கிறது தான் அவர் பேராசிரியர் ராம சீனிவாசன் ஐயா சொன்னாங்க. இந்த தேசம் முன்னேறதுக்கெல்லாம் அவர் நமக்கு பொறுப்பு இருக்குங்கிறார். உண்மைதான், அவர் சொன்ன கருத்து நூற்றுக்கு நூறு உண்மை. நம்ம சொன்னோம்னா மக்கள் கேட்பார்கள். நம்மளை அந்த மாதிரி தெய்வ பிரஜைகளை வைத்திருக்கிறார்கள். இவங்க கேட்போம், நம்ம சந்தேகத்தை தீர்த்து வைப்போம், நம்ம கலக்கத்தை போக்க வைப்போம் அப்படின்னு நம்பி வருகிறார்கள். நம்ம எக்ஸாகரேட்டும் பண்ணக்கூடாது, சப்ரஸும் பண்ணக்கூடாது, உயர்த்தியும் சொல்லக்கூடாது, இருக்கிறத மறைக்கவும் கூடாது. அந்த நடுநிலைமையில் ஐயா சொன்ன மாதிரி நியூட்ரலில் இருக்கணும். அருமையான வார்த்தை. நீங்கள் தப்பிக்கிறதுக்கு இல்லை, எஸ்கேபிசம் இல்லை, சேஃப். அதான். ஏன்னா நம்ம வந்து பிரம்மா இல்லையே, we are not the God. அவருடைய பிரபஞ்சம் அதெல்லாம் நமக்கு தெரியும். கர்மத்தேரி ஐயா சொன்னதெல்லாம் நம்ம ஏற்கனவே பாடத்தில் வச்சிருக்கிறோம். கர்மத்தேரிப்படி தான் வருது, அங்கே சஞ்சிதை இருக்குது, அதுலேருந்து பிராரப்தம் வருகிறது, அதுலேருந்து ஆகாமியம் வருகிறது. இதெல்லாம் உங்கள் பாடத்திட்டத்தில் இருக்குது. இந்த புதுசாக வர்ற மாணவர்கள்லாம் கண்டிப்பாக தயக்கமின்றி பராசரா அஸ்ட்ராலஜி சென்டரில் சேருங்கள், நாங்கள் உங்களை வழிநடத்தி செல்கிறோம். அதையும் நான் உங்களுடைய இதை சொல்லிடுறேன். ஏன்னா இது ஒரு சான்ஸ், எனக்கு நடுவில் பேச வாய்ப்பு கிடைக்கவே இல்லை. ஏன்னா நேரம் கருதி வச்சுட்டோம். இல்லைன்னா போன தடவைலாம் ஒவ்வொரு ஆசிரியரும் பேசுனாங்க, நேரம் இல்லை. அதனால தான் நன்றி உரையில் நான் அந்த கருத்தை வைக்கிறேன். அனைத்து மாணவர்களும் தயக்கமின்றி வாருங்கள், ஜோதிடம் கற்றுக் கொடுக்க நாங்கள் ரெடியாக இருக்கிறோம். அதை நான் சொல்லிடுறேன். இப்போ நன்றி உரைங்கிறதுனால இந்த சிறப்பு விருந்தில் அனைவருக்கும் நன்றி. இந்த பேரா நம்ம பேராசிரியர் ராம சீனிவாசன் அவருக்கு எவ்வளவோ சமூக பொறுப்புகள் இருக்குது, ஆன்மீக பொறுப்பு இருக்குது, அரசியல் பொறுப்பு இருக்குது. இதெல்லாம் விடுத்து நமக்காக வந்து நல்ல கருத்துக்களை பதிவிட்ட ராம சீனிவாசன் ஐயா அவர்களுக்கு ஆயிரம் ஆயிரம் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். எனக்கு கிடைக்காது இந்த மாதிரி ரேரஸ்ட் ஸ்பீச்லாம் நீங்கள் எங்கேயும் கேட்க முடியாது, எங்கே பார்க்க முடியும் அவங்கள. இதா அப்பேற்பட்ட ஆப்பர்ச்சுனிட்டியை அமைச்சு கொடுக்குறோம் பராசராசில். உங்களுக்கு சாதாரணமாக நான் பரீட்சை வச்சோம், அங்கேயே அந்த கிளாஸ் ரூம்லேயே உங்களுக்கு சர்டிஃபிகேட்டை கொடுத்துருக்கலாம். அது அல்ல, இது உங்களுக்கு மன நிறைவு. பெரிய பெரிய பெருமகனாருடைய பேச்சுக்கள் பொன்னையா சுவாமிகள் சற்று நேரம் ஒதுக்க முடியாமல் போயிடுச்சு. அதுக்காக அவர் அடுத்த மீட்டிங்கில் கூட நிறைய நேரம் அவர் கொடுப்பார். அவருடைய கருத்துக்கள் பேச்சுக்கள்லாம் நமக்கு பயன்படும். எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவுன்னு சொன்னது மாதிரி யாரிடமா இருந்தாலும் நமக்கு விஷயங்கள் வரும். ஜோதிடர்கள் வந்து அந்த மாதிரி ஒரு நல்ல திடமாக இருக்கணும். நம்ம வந்து அது வேண்டாம் இது வேண்டாம் இல்லை, எல்லா கருத்துக்களையும் ஏற்றுக்கொண்டு பக்குவமாய் சொல்ல வேண்டும். இதுக்குத்தான் நாங்களும் ஆசிரியர்களும் நம்முடைய இயக்குநருக்கும் இந்த அமைப்பில் தான் போயிட்டு இருக்கிறோம். இந்த நன்றி பாராட்டு விழாவில் சக ஆசிரியர் பெருமக்களுக்கும் கல்லூரி நிர்வாக ஊழியர்களுக்கும் பெருந்திரளாக வந்து விழா சிறப்புற நடந்த உறுதுணை புரிந்த உங்கள் பராசராஸ் மாணவர்களுக்கும் அனைவருக்கும் நன்றி. நேரில் வர முடியாமல் பாராட்டுகளை தெரிவித்த உள்ளங்களுக்கும் நன்றி.
ஒளி ஒளி அமைப்பாளர்களுக்கும் வீடியோ அமைப்பாளர் பிஎஸ்சி மாணவர் திரு ஜெயபிரகாஷ் அவர்களுக்கும் இந்த நிகழ்ச்சியை அழகுற வர்ணித்து வழங்கிய விழா தொகுப்பாளர் பிஎஸ்சி மாணவர் திரு கண்ணன் அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் இந்த விழா நிறைவில் நண்பகல் விருந்து ஒன்று இருக்கிறது. அதையும் ஏற்பாடு செய்த கண்ணன் அவர்களுக்கு கூடுதல் நன்றியும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மீண்டும் உங்கள் அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். அனைவரும் பராசர அஸ்ட்ராலஜியில் தொடர்ந்து பயணியுங்கள். புதுமுக மாணவர்களை அனைவரையும் வரவேற்கிறேன். எல்லாரும் வாருங்கள், கற்றுக் கொடுக்க நாங்கள் தயாராக இருக்கிறோம். கடை விரித்தோம் கொள்வார் இல்லைன்னு வள்ளலார் சொல்ற மாதிரி அந்த மாதிரி நிலை வந்துவிடக்கூடாது. ஜோதிட கலைக்கு நாங்கள் கற்றுக் கொடுக்க நாங்கள் இருக்கிறோம். வாருங்கள், பயனடையுங்கள். சமூகம் மேன்மேலும் முன்னேறும். வெற்றி உண்டாகட்டும். வாழ்த்துக்கள்.